Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் எப்ப அப்படின்னா ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது முப்பத்தி ஆறு மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே இருப்பார். அப்ராக்சிமேட்லி நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், நாலரை மாதம். மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு சனி பகவான் என்னென்ன மாதிரி நல்ல பயன்களை தரப்போறாரு அப்படின்னா இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்துல என்னென்ன மாதிரி ரகசியமான நற்பயன்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. முதல்ல மேஷராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏழு நாட்டு சனியில இருக்கீங்க. அகைன் இந்த ஏழு நாட்டு சனிகள்ல சனியில வந்து பாத்தீங்கன்னா மூணு பிரிவா என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு சொல்லியிருப்பேன். வாழ்க்கையில இதுதான் மொதல் ரவுண்ட் ஏழு நாட்டு சனி அப்படின்னா விரைய சனி, ரொம்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்களுக்கு. மத்தியம வயசு மேஷராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில ரெண்டாவது ரவுண்ட் ஏழு நாட்டு சனி வருது. இத பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வயோதிகம், வயது முதிர்ந்தவர்கள் பிப்டி பிளஸ் சிக்ஸ்டி பிளஸ்க்கு வாழ்க்கையில மூணாவது ரவுண்ட் ஏழு நாட்டு சனி, இதை தான் வந்து பாத்தீங்கன்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மேஷராசி அன்பர்களுக்கு அவங்களோட வயதை பொறுத்து மூணு விதமா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழு நாட்டு சனியினோட பலன்களை கொடுக்க போறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? இப்ப உங்களுக்கு வந்து பாருங்க, இன் ஜெனரல் விரைய சனியா இருக்காரு, விரைய சனியா இருக்காரு, பன்னெண்டாம் பாவத்துல இருக்காருன்னு போது பொதுவா மேஷத்துக்கு ஆஹ் இந்த வந்து பாருங்க அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ், விரயம், இது வந்து சுப விரயமா இருக்குமா? அது கொஞ்சம் குறையுதா அசுப விரயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நூறு பர்சன்ட்ல just twenty to thirty percent. ஆனா குரு நல்லா இருக்காரு. அதுக்கும் மேல இவர் விரய சனியா இருந்து இவரோட பார்வை குடும்பஸ்தானத்தை பாக்குறதுனால குடும்பத்துல சில பல குழப்பங்கள், நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, பஞ்சாயத்து, ஒரு ஹாப்பினஸ் இல்லாத ஒரு விஷயம், இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தை பக்கத்துனால கடன் வாங்குறது, அதே மாதிரி புது புதுசா எதிராளிகள் எங்கெந்தோ கிணறு வெட்ட பூதம் முளைக்கிற மாதிரி முளைக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள் வருது. பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால நமக்கு நம்மளோட லக் ஏதோ குறைஞ்சிட்ட மாதிரி தோணுதுப்பா, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரும். இது மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவா ஏழு நாட்டு சனியில இந்த மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் சனி பகவான் கொடுக்க போறாரு அப்படின்றது தெரியும் இல்லைங்களா? இது ஏழு நாட்டு சனியினோட பலன்கள். இப்ப சனி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடையறதுனால என்ன பலன் அப்படின்னா இந்த எல்லா பிரச்சனைகளும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பகுதியா குறைஞ்சிட போகுது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா புரியலன்னு நினைக்கிறேன். அதாவது இப்ப வந்து பாருங்க, உங்க தலையில ஒரு பெரிய பாண்டு வைக்கிறாங்க. பாண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது கல்லு நீங்க வந்து ஏறக்குறைய சனி பகவான் பெயர்ச்சி ஆனதுல இருந்து, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து இப்ப வரைக்கும் இருபது கல்லு வச்சு சுமந்துட்டு வரீங்க அப்படின்னா இப்ப ரெண்டு கல்லு தான் தலையில இருக்கும், மீதி பதினெட்டு கல்லை தூக்கி கீழே போட்டுட்ட மாதிரி இருக்கும். அப்ப உங்களோட பிரச்சனைகளோட பலு அப்படின்றது இருபது கல்லுல இருந்து பதினெட்டு கல்லு அளவுக்கு குறைஞ்சிடும். அதாவது ரெண்டு கல்லு அளவுக்கு குறைஞ்சிடும், பதினெட்டு கல்லு அளவுக்கு பிரச்சனை காணாம போயிடும் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஓவரால மேஷத்தினுடைய சனி பகவான் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் பிரச்சனைகளினுடைய பலு பெரும் அளவு குறைஞ்சிடுது. அப்ப இது நல்லதா கெட்டதா? சூப்பருங்க, நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கும் மேல சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு lord of ten and eleven, அதாவது பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானம் பதினோராம் பாவம் அதுக்கும் அவன் தான் அதிபன். பொதுவா சனி பகவான் அவன் வக்ரகதி அடையும் போது அவன் எந்த ஸ்தானத்துக்கு அதிபனோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட நம்மளோட ஆழ்மனது ஆசைகளை பூர்த்தி பண்ணுவான். எல்லாத்தையும் கிடையாது, நூறு ஆசைகள் இருக்குன்னா ரெண்டு மூணை பூர்த்தி பண்ணுவான். புரியலங்க அப்படின்னா நான் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். இப்ப அவன் பத்தாம் பாவத்துக்கு அதிபன். எனக்கு பத்தாம் பாவம் என்ன? தொழில் ஸ்தானம். தொழில் சார்ந்து எனக்கு சில ஆசைகள் இருக்கு. உதாரணத்துக்கு நான் ஒரு கிராமத்துல வைத்தியம் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு சிட்டி பாம்பே, டெல்லி, சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி சிட்டில வைத்தியம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே இல்லை. இந்த மாதிரி தொழில் சார்ந்து எனக்கு பலவிதமான ஆசைகள் இருந்துச்சு. அதுல ஒரு சிலது இந்த நாலரை மாசம் பூர்த்தியாகும், நிறைவேறும் அப்படின்னு அர்த்தம். இப்ப புரியுதுங்களா? சனி பகவான் வக்ரகதி அடையும் போது அந்த பாவத்துக்குரிய ஆழ்மனது ஆசைகள் சிலவற்றை பூர்த்தி பண்ணுவான். இது சனியினோட இயற்கையான கேரக்டர். அதுக்கடுத்து லாபஸ்தானத்தை சனி பாக்குறான். அதாவது லாபஸ்தானத்தினோட அதிபதி அவன் இல்லைங்களா? அப்ப லாபஸ்தானத்தினோட அதிபதி எனக்கு நான் ஒரு தொழில் செய்யறேன், என் தொழிலினுடைய லாபம் குறிச்சு எனக்கு சில பல ஆசைகள் இருந்துச்சு. எதிர் வீட்டுக்காரி பாரு, நம் நம்ம செய்யற தொழிலே தான் செய்யறா, நம்மளை விட கம்மியா படிச்சிருக்கா, நம்மளை விட புத்திசாலித்தனம்ன்றது கிடையாது. ஆனா அவ ஒரு ஜாக்கெட்டை தச்சு ஒரு எம்ப்ராய்டரி போட்டு கொடுத்தா லாபம் சூப்பரா வாங்குறா, எட்நூறு ரூபாய் வாங்குறா. அதே ஜாக்கெட்டை தச்சு நான் அதே எம்ப்ராய்டரி போட்டா எனக்கு அறுநூறு ரூபாய் தான் கிடைக்குது. அப்ப ஏன் எனக்கு அந்த லாபம் கிடைக்க மாட்டேங்குது? இந்த மாதிரி எனக்கு நான் செய்யக்கூடிய தொழில்ல வரக்கூடிய லாபத்தை சார்ந்து பல ஆசைகள் இருக்கு அப்படின்னா சிலவது, அதாவது சிலவற்றை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு, பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு, நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப மேஷ ராசி ஓவராலா இந்த சனி வக்ரபதி சு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது சுபமா அசுபமா? சுபம். நல்லதா கெட்டதா? நல்லது. பிளஸ்ஸா மைனஸா? சூப்பர் பிளஸ்ங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, என்ன இருந்தாலும் நீங்க பரிகாரம்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேமா, அந்த விதத்துல எங்களுக்கு என்னம்மா பரிகாரம் அப்படின்னா நான் சொல்லி சொல்லி சலிச்சு போயிடுச்சுங்க. கேட்டு கேட்டு உங்களுக்கும் சலிச்சு போயிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா ஹனுமன் சாலிசா. இந்த சனி வக்ரகதிக்கு மட்டும் இல்லைங்க, இந்த ஏழு நாட்டு சனி முடியிற வரைக்கும் மேஷராசி அன்பர்கள் ஹனுமன் சாலிசா அப்படின்ற மந்திரத்தை தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதீத நன்மைகள் கண்டிப்பா நடக்கும். இப்ப நான் சொல்லியிருக்க இந்த சனி வக்ரகதி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க சில அன்பர்கள் நாங்க வந்து பாருங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அப்ப இந்த நாலரை மாசத்துல நாங்க இந்த ஒரு சுப விஷயம் செய்யலாமா வேண்டாமா? செய்யலாம் அப்படின்னா எந்த நாளுக்குள்ள செய்யணும்? இந்த காரியங்களை இப்ப எடுக்கிறது சாத்தியமா இல்ல சாத்தியம் இல்லையா? எடுத்தா நல்லதுல போய் முடியுமா இல்ல தோல்வியில போய் முடியுமா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம்.